இரண்டாவதாக மேலும் ஒரு புதுமுகம், புதுயுகத்தின் முகம், எழுத்தாளர் கந்தசாமி சித்தையன். இவர், நான் மாளவிகா பற்றி குறிப்பிட மாட்டேன். மாளவிகா ஒரு ஆர்டிஸ்ட், அகடமிக்கலாக பிஎஃப்ஏ பண்ணிட்டு புத்தகங்கள் தொடர்பான, ப்ளீஸ் வாங்க, புத்தகங்கள் தொடர்பாக நிறைய நிறைய வகைய ஹேண்ட் கிராஃப்டட் புக்ஸ் நிறைய எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணிட்டு இருக்காங்க. டெக்னிக்கலி அவங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் புத்தகம் கிடையாது, இலக்கியத்துக்குள்ளே தான் எங்களுடைய முதல் நூல். அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்க பேக்லேயே ஒரு 10-15 புத்தகங்கள் இருக்கும். எல்லாமே வந்து ஹேண்ட் கிராஃப்டட் புக்கை வந்து அவங்களுடைய இல்லை சார் இருக்கும். அது அப்படியே அப்படியே வரிசையாக 5 நூல் வெளியிட்டுறோம். ஸோ மாளவிகா நல்வரவு, welcome on board. நீங்கள் thank you. அடுத்ததாக சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர் திரு கந்தசாமி சித்தையன் அவர்களை மேடை கலைக்கிறேன். இவரது முதல் நாவல் தெவம் இப்போது வெளியீடு காண இருக்கிறது. இந்த நாவலை பற்றி பேச வேண்டுமானால் இது ஒரு பண்பாட்டு திருவிழாவை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட நாவல். இந்த நூலை எழுத்தாளர் தமிழவன் அவர்கள் வெளியிட தமிழ் மகன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். என்ன கவிதையா இருக்கு பாருங்க. எழுத்தாளர் தமிழவன் அவர்கள் வெளியிட தமிழ் மகன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். கந்தசாமி சித்தையன் எழுதிய தெவம் இப்போது வெளியிடப்பட்டு விட்டது. இது ஒரு தவம் கந்தசாமி. இந்த நாவல் சரியாக சொல்ல போனோம்னால் நல்ல கடுமையாக உழைத்திருக்கிறார். செம்மைப்படுத்துவதற்காக ரீரைட் செய்திருக்கிறார். நான் அந்த எடிட்டரோடு நான் பேசியதனால் இது நல்ல இந்த புத்தகம் பேசப்படும். ஆரம்பத்திலேயே இந்த புத்தகம் வெளிவருவதற்கு முன்னாடியே ஜெய்ரி பதிப்பகத்தார்கள் எல்லாம் முன்பதிவு செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவே இது ஆல்ரெடி இந்த புத்தகம் ஒரு நல்ல விற்பனையில் இருக்கிறது. தெவம் நாவல் இப்போது வெளியிடப்பட்டு விட்டது. ஆசிரியர் கந்தசாமி சித்தையன் அவர்களை வாழ்த்துகிறோம். இந்த நூலை பெற்றுக்கொண்ட தெவம் நூலாசிரியர் கந்தசாமி சித்தையன் அவர்களை இந்த ஏற்புரை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
எண்ணென்ப யானை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று வள்ளுவர் சொல்கிறார். எழுத்து என்பது ஒரு மனிதனுக்கு கண் போன்றது. அப்படிப்பட்ட ஒரு பணியை செய்து கொண்டிருக்கும் எழுத்தாளர்கள், வாசகர்கள் இவர்கள் மத்தியில் உரையாற்றுவது ஒரு பெரும் வாய்ப்பு. தெவம் என்ற நாவல் குலதெய்வ விழாவை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட நாவல். சேலம் மாவட்டத்தில் மேற்கு பகுதிகளை மட்டும், குறிப்பாக மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, ஓமலூர் இந்த 4 தாலுக்காவில் இந்த விழா கொண்டாடுவாங்க.
புறநானூறு வந்து மாங்குடி கிழார் என்ற ஒரு கவிஞர் சொல்றாரு, துடியன், பறையன், விரலியன் இந்த 4 குடிகள் தான் உயர்ந்த குடி அப்படின்றாரு. அதுலயே சொல்றாரு, வழிபாட்டில் சிறந்த வழிபாடு நடுகல் வழிபாடுங்கிறாரு. அந்த நடுகல் வழிபாடு தான் குலதெய்வம். அந்த குலதெய்வ விழாவை தமிழ்நாட்டுல எனக்கு அதை பத்தி முழுமையா தெரியல, ஆனா ஒரு பகுதியில மிக அளவுல பெரிய அளவுல அந்த குலதெய்வ விழாவை கொண்டாடுறாங்க. பெரிய அளவுல கடாய் வெட்டி எல்லா மக்களுக்கும் உணவு கொடுத்து மொய் வாங்க மாட்டாங்க இருக்கு. அந்த மாதிரி ஒரு விழாவை கொண்டாடுறாங்க. அது அன்றாட நம்ம பார்க்குறோம். அது வருஷ வருஷம் கொண்டாட மாட்டாங்க, ஒரு 5 ஆண்டுக்கு ஒரு, ஏன்னா பணம் வேணும்ல, 5 ஆண்டுக்கு ஒரு முறை, 4 ஆண்டுக்கு ஒரு முறை அப்படிதான் கொண்டாடுவாங்க. இப்போ எல்லாம் மக்கள்கிட்ட பணம் கொஞ்சம் வந்துருச்சு. பணம் இல்லாதனால அப்பெல்லாம் பெருசா 10 கடாய் 5 கடாய்ன்னு எல்லாம் வெட்டிட்டு இருக்கிறான். இதை பார்த்துட்டு இந்த இதை ஏன் நம்ம எழுதக்கூடாது, நம்ம அன்றாடம் இந்த வாழ்வியல் இருக்கிறோம்ல, அதாவது இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரும் பணி தான் எழுத்து அப்படின்னு நான் பார்க்குறோம். இந்த மொழிக்கும் நாம் வாழக்கூடிய மக்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான பணி தான் எழுத்து. அதனால அதை நம்ம செய்யணும் அப்படின்னு தான் இந்த நாவல் எழுதினேன். எழுதி எனக்கு சரவணன் சந்திரன் வந்து எனக்கு மிகப்பெரிய கிடைத்த ஒரு வரம் அண்ணன். அவர்கிட்ட சொன்னேன், சரி அனுப்புடா பார்க்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் ஒரு பதிப்பகத்துக்கு அனுப்புனா அவங்க கொஞ்சம் அது கொஞ்சம் முன்ன பின்ன எல்லாம் கரெக்ஷன் நிறைய இருக்குங்க அப்படின்னு அனுப்பிட்டாங்க. அப்புறம் அண்ணன்கிட்ட வந்தேன். சார்கிட்ட வந்து நாங்கள் புது எழுத்தாளருக்கு எப்பவுமே நாங்கள் வாய்ப்பு கொடுப்போம், நாங்கள் வெளியிடுறோங்க அப்படின்னாரு. அதுக்கு அவருக்கு முதல் எடுத்தோடனே நான் வெளியிடுறேங்க அப்படின்னாரு. அது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அதுக்கு அவருக்கு முதற்கண் நன்றி. அப்புறம் அந்த நாவல் எடிட்டிங் போச்சு. எடிட்டிங் போய் அங்கே நிறைய எனக்கு நாவல்லாம் நான் ஒரே விளையாட்டுத்தனமா எழுதிட்டேன். முதல் எடுத்தோடனே இந்த ஒரு சிக்கலான வடிவத்தை நான் தொட்டுட்டேன். ரொம்ப கஷ்டம் எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. பிரதிபா ஜெயச்சந்திரன் சார்கிட்ட அது எடிட்டிங் போய் அவர் உண்மையிலே போட்டு கொண்டு எடுத்துட்டாரு. ஏன்னா இவ்வளவு பெரிய பணி இருக்க மாட்டேங்குது இல்லை அப்படின்னு அங்கே போய் நிறைய 50 பக்கம் 60 பக்கத்தை நீக்கி மீண்டும் வடிவம் இல்லாமல் ஒன்று இருந்திருக்கீங்க, தகவல்லாம் வேற எங்கெங்கேயோ கொண்டு போறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு வடிவம் கொண்டு வந்து இந்த நாவல் இன்னைக்கு இது வந்திருக்கு. உண்மையிலேயே ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. நாமுத்துக்குமார் சார் சொல்ற மாதிரி உண்மையிலே உதிரம் உதிரம் உருவமானதை கண்டேன் அப்படிங்கிறத என்னுடைய மகனை பார்த்துட்டு அந்த மாதிரி இதை பார்க்கும்பொழுது உண்மையிலேயே ஒரு நம்மளுடைய உதிரம் உருவமாக பார்த்துருக்கு. அந்த நாவல் அதாவது குலதெய்வத்தையும் பேசுது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியலை பற்றியும் பேசுது, சாதி இடுக்குகளை பற்றி பேசுது. இடைநிலை சாதி, சாதி என்பது இடைநிலை சாதிக்குள்ளேயே வேறுபாடு இருக்கு, ஒரு சாதியில உட்பிரிவுல வேறுபாடு இருக்கு, அவ்வளவு பிரிவினைகள் இருக்கு சாதியில. அதை பத்தி அந்த நாவல் பேசுது, உட்பிரிவுகளை பத்தி பேசுது. இடைநிலை சாதிக்குள்ள நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற ஒரு முரண்பாடு இருக்கு எல்லா இடத்துலையும். அதை பத்தி இந்த நாவல் பேசுது. இப்படி பல்வேறு அந்த பகுதியில நிலவக்கூடிய பல்வேறு ஒரு அரசியல் அதிகாரம் பெற்றால் ஒரு சமூகம் அரசியல் அதிகாரம் பெற்ற பிறகு அந்த சமூகம் எப்படி மாறுகிறது, அதை பத்தி இந்த நாவல் பேசியிருக்கேன். அன்றாடம் பார்த்ததுதான். ஒரு எளிய மனிதனா இருந்து எல்லாத்தையும் தட்டி கேட்டுட்டு அரசியல் அதிகாரம் வந்தோடனே அந்த மனிதர் எப்படி மாறுறாரு அப்படிங்கிறத பத்தியெல்லாம் அந்த நாவல் வந்து பேசுது. உண்மையிலேயே தெவம் பார்த்தது எனக்கு இன்னைக்கு தான் பார்க்குறேன். போன வாரம் வந்தேன், நாவல் கொஞ்சம் வர முடியல. இன்னைக்கு வந்த உடனே பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு முதல் வாய்ப்பு தந்த யாவரும் பதிப்பகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி சார். வாழ்த்துக்கள்.
அடையாளங்களையும் அளித்துக் கொண்டிருக்கிற காலத்தில் இது போன்ற நாவல்களை வெளியிடுவது அவசியம் என பதிப்பகத்தில் எடிட்டோரியல் பாலிசி வைத்திருக்கிறோம். அதனால தான் நாங்கள் அதுக்கான முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். அரசியல் சாசனமும் ஆர்டிகல் 29 படி ஆர்டிகல் 29 என்றும் ஒரு நாவல் வெளியிட்டுள்ளோம். அந்த நாவலின் மையம் வேறு இருந்தாலும் அந்த பெயர் வைத்ததுக்கு காரணமே அதுதான். என்ன அப்படின்னா, ஆர்டிகல் 29 படி ஒவ்வொருவருக்கும் கல்ச்சுரலான ஒரு உரிமை, எந்த ஒரு சிறுபான்மையாக இருந்தாலும், எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும், எந்த ஒரு சிறு குழுக்களுக்கும் இந்திய அரசியல் சாசனம் உங்களுடைய பண்பாட்டு உரிமை வழங்கியிருக்கிறது என்பதை இந்த மேடையில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.